ஒருவர் துன்பப்படும் போது நிபந்தனை ஏதும் இன்றி உதவுவதுதான் நல்ல நட்பு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னை இன்று இந்த கந்தன் தேடி வருவது இதுவே கடைசி முறை. ஏனென்றால் நான் சொல்லும் பொழுது என் பிள்ளைக்கு மனதில் அப்பன் என்ன இப்படி சொல்கின்றார், நாம் இப்பொழுது நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக ஒருவேளை இந்த வாக்கினை கேட்க முடியாமல் சென்று விட்டால் அப்பன் இனிமேல் நம்மை தேடி வர மாட்டாரா, நாம் எப்படி இதை சரியாக செய்வது என்று புரியவில்லையே என்று யோசிக்கின்ற என் குழந்தைக்கு இந்த கந்தன் சொல்ல வருவது என்னவென்று முழுமையாக கேட்டுக்கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முடிவையும் எடு. நீயாகவே எதையும் சிந்திக்காதே. நான் சொல்கிறேன் என்றால் நான் என்ன சொல்ல வருகிறேன், எதற்காக சொல்ல வருகிறேன் என்கின்ற தெளிவு முதலில் உனக்கு வேண்டுமல்லவா? ஒவ்வொரு முறையுமே உன் அப்பன் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதுவெல்லாம் நீ என்னை அழைத்ததனால் நான் வந்தது. ஆனால் இந்த கந்தன் தானாகவே உன்னை தேடி வந்தது சில முறை மட்டும்தான். அதில் இதைத்தான் நான் கடைசி முறை என்று சொல்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் நானாக உன்னை தேடி வந்த பொழுதெல்லாம் உன்னால் என்னை உணர முடியவில்லை. நீயாக என்னை தேடி வந்த பொழுதும் நான் இருப்பதை உன்னால் கண்டு கொள்ள முடியவில்லை. இதற்கெல்லாம் காரணம் என்ன? என் குழந்தையே, உனக்குள் இருந்த எதிர்மறையான சிந்தனைகள். நாம் தெய்வத்தை தேடி வருகின்றோம், தெய்வம் நமக்கு அருள் புரியும் என்று நீ நம்பி இருக்க வேண்டும். அதை விடுத்து நமக்கெல்லாம் தெய்வம் எங்கே அருள் புரிய போகிறது என்று நீ எண்ணிவிட்டுத்தான் என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியாக வராது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, இதில் தவறுகள் ஏதும் இல்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த கந்தன் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுத்த வெற்றி அதிகம். ஆனால் அதையெல்லாம் நான் தான் கொடுத்தேன் என்று இது நாள் வரையிலுமே உன்னால் சரியாக உணர முடியவில்லை. நீ ஏதோ வாழ்க்கை ஏதோ பாதையில் நம்மை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த பாதையில் பயணித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையான விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ என்று புரிந்து கொள்ள தொடங்குகிறாயோ அன்று இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ உணர்ந்து கொள்வாய். இந்த கந்தன் இருக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் உனக்கு குழப்பத்தை தரலாம். ஆனால் கடைசியில் அது உனக்கான முடிவை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய்.
இந்த வாழ்க்கை எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது என்று நீ கலக்கம் கொள்ளாமல் உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை சற்று தெளிவாக நீ கவனிக்க தொடங்க வேண்டும். முடிந்தது எல்லாமும் முடிந்தது தானே, மீண்டும் அதை மாற்றி அமைக்க முடியாது. அதனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்க விஷயங்கள் எல்லாம் எதை பற்றியது, இதுவெல்லாம் எதை சார்ந்து உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனின் முன்னின்று ஒரு முறை நீ என் வார்த்தைகளை கேட்டாலுமே அது உனக்கு பல கோடி பலன்களை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுது எல்லாம் உன் மனதிலிருந்து உனக்கான கஷ்டங்களை போக்கித் தர வேண்டும் என்று நினைக்கிறேனோ அப்பொழுது எல்லாம் சுற்றி இருக்கின்றவர்களின் வார்த்தைகளுக்கு பெரிதாக மதிப்பு கொடுக்கின்ற நீ இந்த கந்தனின் வார்த்தைகளை மதிக்காமல் சென்று விடுகின்றாய். அப்பன் நம்மை தேடி வருவதற்கு என்ன காரணம் என்பதனை நீ உணராமல் போய்விடுகின்றாய். அப்படி இருந்ததனால் இது நாள் வரையிலுமே எந்த ஒரு உச்சத்தையும் உன்னால் தொட முடியவில்லை. ஆனால் இனி முடியும் என்று நீ முதலில் நம்பு. இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்காமல் வேறு யாருக்கு கொடுக்க போகிறது என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் அதன் பிறகு உன்னை தேடி வருவது அத்தனையும் உன்னுடைய மகிழ்ச்சியை உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் தரும். அந்த நொடிப்பொழுது கந்தன் உன் முன்னால் தோன்றுவேன். என் பிள்ளையே, இந்த கந்தனை எப்படி காண முடியும் என்று யோசிக்கின்றாயா? அப்பனை மயில் ரூபத்திலோ வேல் ரூபத்திலோ சேவலின் ரூபத்திலோ எங்கேனும் கண்டுவிட்டாயானால் கந்தன் உன் அருகில் இருப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ளலாம். அப்பன் உனக்கு துணையாக வருகிறேன் என்பதனை நான் இதுபோன்று உனக்கு பல வழிகளில் உணர்த்தி காட்டி இருக்கின்றேன். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை பற்றி உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டால் கந்தன் உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் அடிக்கடி புரிந்து கொள்ள முடியும். எங்கு திரும்பினாலும் என்னை பற்றிய விஷயங்களாக உன் செவிகளில் விழும். என்னுடைய பாடல்கள் உன் செவி வந்து கேட்டுக்கொண்டே இருக்கும். என்ன இது, நாம் கந்தனை நினைத்த உடனேயே இவையெல்லாம் நடக்கிறதே என்று உனக்கே இது ஆச்சரியத்தை கொடுக்கும். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்க போகின்ற இந்த கந்தனை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. நான் நினைத்து உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது அதையெல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு சந்தோஷம் என்றென்றும் நிலையாக இருப்பதை புரிந்து கொள்ளக்கூடிய திறமை வந்துவிட்டது என்று அர்த்தம். ஆரம்பத்தில் கடினமாக இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமும் உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதே நேரத்தில் அது நீ முடியும் நேரத்தில் உனக்கு கிடைத்த அனுபவம் இந்த வாழ்க்கையில் எந்த செயலையும் இனிமேல் செய்து விடலாம் என்கின்ற ஒரு பக்குவத்தை கொடுத்துவிடும். இதுதான் உண்மையில் வாழ்க்கை. அதனால் எதற்குமே பதற்றமடையாமல், எதற்குமே மனம் வருந்தாமல், எந்த நொடிப்பொழுதிலும் நீ தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த கந்தனின் அருளால் தெளிவாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாரும் இங்கு யார் வாழ்க்கையையும் நம்முடைய கட்டுக்குள் வர வேண்டும் என்று நினைத்து விட முடியாது. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அப்படித்தான் நீ இருக்க வேண்டும் என்றால் ஒரு நொடிப்பொழுதும் இது சாத்தியமில்லை என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு எதை சாத்தியமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதை சாத்தியமாக்கி உன் வாழ்க்கையில் உனக்கான மன நிம்மதியை கொடுக்க எப்பொழுதுமே நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே போதும். நான் இருந்து உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் உனக்கு தெளிவாக கொண்டு வந்து கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு நான் அழைத்து செல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே நமக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் தானே வருகிறது என்று சொல்லி புலம்பிய உன் வாயிலிருந்து நானும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்கின்ற ஒரு நிலையை நான் உருவாக்கி கொடுப்பேன். அப்படி சொல்லப்போகின்ற நேரமும் உனக்கு நிச்சயமாக வரும். கந்தனின் அன்பு உனக்கு என்றுமே நிலையாக நிலைத்து நிற்கும். வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கென நான் சொல்கின்ற விஷயங்கள், வாழ்க்கையில் நிறைவாக உனக்கென நான் கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே எப்பொழுதும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உன் வசமாக மாறும் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, கந்தன் என்னதான் சொல்ல வருகிறார் என்று உனக்கு குழப்பமாக இருக்கின்றதா? நான் சொல்வது ஒன்றுதான் என் பிள்ளையே, எதுவும் நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் இல்லாத விஷயங்களுக்காகத்தான் இத்தனை போராட்டங்களும் போராடி கொண்டிருக்கின்றாய். நான் நிச்சயமாக உனக்கான அத்தனை நன்மைகளையும் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்று சொல்கின்றேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் நிறைவாக உனக்கு தருவேன் என்று சொல்கின்றேன். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கானதாக என்னால் கொடுக்க முடியும் என்று சொல்கின்றேன். நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உச்சத்தை உன்னால் தொட முடியும் என்று சொல்கின்றேன். இனியாவது என் பிள்ளை எதையும் தெளிவாக மனதிற்குள் எண்ணத் தொடங்கு. கந்தன் வரும்பொழுதெல்லாம் என்னை உதாசீனம் செய்யாதே. ஏனென்றால் நான் பேசுகின்ற பத்து நிமிடங்களுள் ஏதேனும் ஒரு வார்த்தை உன் மனதை ஆறுதல் படுத்தி விடலாம்.
தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வந்து விடலாம். அந்த முயற்சியைத்தான் உன் அப்பன் செய்து கொண்டிருக்கின்றேன். உன் முன்னால் நேரடியாக என்னால் வர முடியவில்லை என்றாலும் இது போன்ற ரூபங்களில் யார் மூலமாவது நான் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் எதையும் உதாசீனம் செய்து விடாதே. கந்தன் வருகின்ற நொடிகளில் அவரை நீ ஏற்றுக்கொள்ள மறந்து விடாதே. உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி எல்லா நேரமும் உனக்கான நேரம்தான். நல்ல நேரத்தை உனக்கு நான் என்றோ தொடங்கி வைத்து விட்டேன் என்பதனை புரிந்து கொள். எதையுமே நடக்காது கிடைக்காது என்று எண்ணாமல் எல்லாமும் நடக்கும், கிடைக்கும், நல்லபடியாக மாறும் என்று நீ சொல்லிப்பார். நிச்சயமாக இனி எல்லாமுமே உன் வசமாக மாறும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.